ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து அக்டோபர் முப்பத்தி ஒன்றுக்குள்ளே நடக்கக்கூடிய ஒரு பயங்கரமான சம்பவங்கள் பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எதை பற்றி எதை பார்க்க போகிறோங்கிறத சொல்லிடுறேன், தெளிவாக அதை நோட் பண்ணிக்கோங்க. தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டில் ஆங்கில மாதத்தில் பத்தாவது மாதமான அக்டோபர் மாதமானது நடந்துட்டுருக்கு. ஆண்டு பிறந்ததே தெரியல, டக்குன்னு வந்து பத்தாவது மாதமே வந்து முடிய போகுது. இந்த பத்தாவது மாதத்தில் கடைசி பத்து நாட்கள் தீபாவளி, அதுக்கப்புறம் அமாவாசை, இந்த மாதிரி சிறப்பான நாட்களாக அமையுது. இதில் வந்து கிரகங்கள் ஒன்றோடு ஒன்று சேர்றதுனால நிறைய யோகங்கள் உருவாகுது. அது ஆக்சுவலி ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு வகையில் தாக்கத்தை ஏற்படுத்தும். அதில் கடக ராசி நேயர்களுக்கு என்ன மாதிரி தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிற விவரங்களை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். கடக ராசியில் பிறந்த நேயர்கள் அத்தனை பேரும் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஆக்சுவலி உங்களுக்கான பலனை நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இன்னொரு ஒரு விஷயத்தையும் சொல்லணும். கடவுள் முன்னாடி மண்டியிட்டாலும் சில நேரம் நமக்கு நடக்கக்கூடிய விஷயம் என்னமோ அது வந்து நடந்தே தீர்ற மாதிரி இருக்குது. அதற்கு காரணம் என்னன்னா கிரகங்கள் அமைந்திருக்கக்கூடிய அடிப்படை. ஸோ கிரகங்கள் எப்போ எப்படி வேணாலும் இருக்கும். சில நேரம் அதிர்ஷ்டத்தை தர மாதிரி இருக்கும், சில நேரம் ஆபத்தை தர மாதிரி இருக்கும். அது வந்து நமக்கு கிரகங்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத நாம் தெரிஞ்சுக்கிட்டாவே அதனாலேயே நம்ம பல ஆபத்துக்கள்லேருந்து தப்பிக்கலாம். ஸோ இப்போ கடகராசினியர்களுக்கு கடைசி பத்து நாட்கள் கிரகங்களால் எப்படி என்ன பலன் கிடைக்குங்கிறத சொல்ல போகிறேன். ஸோ தெளிவாக உங்களுக்கான பலனையும் பரிகாரத்தையும் இந்த வீடியோவில் தெரிஞ்சு கண்டிப்பாக வந்து பயன்பெறுங்க. சரி வாங்க பலன்கள் பார்க்கலாம். ஆக்சுவலி அக்டோபருடைய கடைசி பத்து நாட்கள் கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது இறுதியில் அஷ்டமத்தில் சனியும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. எனவே வரவை காட்டிலும் செலவு உங்களுக்கு கூடும். வாழ்க்கை தேவைகளெல்லாம் பூர்த்தி செய்வது ரொம்ப கடினமாக மாறும். எதையுமே திட்டமிட்டு செய்ய இயலாது. நண்பர்கள் பகைவர்களாக மாறலாம். நல்ல சந்தர்ப்பங்கள் கை நழுவி செல்லலாம். மெயினாக குலதெய்வ வழிபாடோ இஷ்டதெய்வ வழிபாடோ நீங்கள் இப்போ செய்யணும். உங்கள் தசபுத்திக்கேற்ற தெய்வ வழிபாடுகள் இப்போ நீங்கள் இந்த பத்து நாட்கள் செய்தீங்கன்னா எதிர்வரக்கூடிய இடர்பாடுகளை அகற்றும். அதுக்கப்புறம் துலாமில் புதன் வந்து உட்கார்றாரு. ஆக்சுவலி துலாம் ராசிக்கு புதன் செல்றாரு. உங்கள் ராசிக்கு மூணு பன்னிரெண்டு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் புதன். அவர் சுகஸ்தானத்தில் இப்போ சஞ்சரிக்கும் பொழுது ஆரோக்கியத்திற்காகவோ ஆடம்பத்திற்காகவோ செலவழிக்கக்கூடிய சூழல் உங்களுக்கு ஏற்படும். விரயங்கள் அதிகரிக்கும். வீடு மாற்றம், இடமாற்றம் இதெல்லாம் வரலாம். இதுவரை வாடகை வீட்டில் குடியிருந்தவங்க இப்பொழுது சொந்த வீட்டுக்கு குடியேறக்கூடிய யோகம் வாய்க்கும். புதிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். பூர்வீக சொத்துக்களை பங்கிட்டு கொள்வதில் இருந்த பிரச்சனைகள் தீரும். வருமானம் திருப்தி தரும். வெளிநாட்டில் இருந்து வரக்கூடிய அழைப்புகளை ஏற்றுக்கொள்ளலாமா என்று சிந்திப்பீங்க. அந்த சிந்திப்பீங்கள்ல அதெல்லாம் கூட இந்த டைம் உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான மைண்ட் செட்டை கொடுக்கும். அதுக்கப்புறம் கடகத்தில் குரு வர இருக்கிறாரு. கடகராசிக்கு குரு செல்றதுனால அதிசார கதியில் அங்கு செல்லக்கூடிய குரு பகவான் இந்த பத்து நாளும் உச்சம் பெறுறாரு. உங்கள் ராசியிலே குரு உச்சம் பெறுவது யோகம்தான். குரு பார்த்தாலும் சரி சேர்ந்தாலும் சரி இல்லத்துல நல்ல காரியம் நடைபெறும் என்பாங்க. அந்த அடிப்படையில் பார்க்கும் பொழுது பலம் பெற்ற குரு உங்கள் ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய இந்த நேரம் எல்லா வழிகளிலும் நன்மை கிடைக்கும். எதிர்பார்த்தபடியே உங்களுக்கு வருமானம் உயரும். இல்லத்தில் ஒன்றுக்கும் மேற்பட்டவர்கள் சம்பாதிக்கக்கூடிய யோகமானது உண்டாகும். மெயினாக இழப்புகளை ஈடு செய்ய புதிய வாய்ப்புகள் வந்து சேரும். தொழில் தொடங்க முடியவில்லையே என்ற கவலை இருக்குதுல, இப்போது அது மாறும். உயர் அதிகாரிகளுடைய பழக்கத்தில் ஒரு சில நல்ல காரியங்கள்லாம் நடந்தேறும். பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு பொறுப்புகள் கிடைக்கும். மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய எண்ணம் மேலோங்கும். இந்த டைம் முறையாக நீங்கள் வியாழக்கிழமை விரதம் இருந்து குரு கவசம் பாடி குரு பகவானை வழிபாடு செய்யுங்க. இந்த பத்து நாட்களில் ஏதாவது வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கு நல்லது நடக்கணும்னா வியாழக்கிழமை இந்த ஒரு விஷயம் செய்யுங்க. இதனால் கோடி நன்மையானது உங்களுக்கு கிடைக்கும். அதுக்கப்புறமேட்டு சனி வக்ரமானது இந்த டைம் இருக்குது. கும்ப ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய சனி இந்த கடைசி பத்து நாட்கள் முழுவதுமே வக்ர இயக்கத்தில் இருக்கிறாரு. ஆக்சுவலி உங்கள் ராசிக்கு அஷ்டமத்து சனி வக்ரம் பெறுவது யோகம்தான். ஸோ சனியுடைய பயிற்சியும் சரி சனியுடைய வக்ரகமும் சரி ரொம்ப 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 முக்கியமானது. உங்கள் ராசிக்கு அஷ்டமத்து சனி வக்ரம் பெறுவது கெட்டவன் கெட்டிலும் கெட்டிடும் ராஜயோகம் என்பதற்கேற்ப எதிர்பாராத நல்ல திருப்பங்களை சந்திப்பீங்க. மெயினாக எதிர்கால நலன் கருதி சேமிக்க தொடங்குவீங்க. கல்யாணம் போன்ற சுப காரியங்கள்லாம் இல்லத்தில் நடைபெற வழி பிறக்கும். உடன் பிறப்புகள்லாம் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. வியாபாரத்தில் மெயினாக வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்கும். அதே சமயம் உத்தியோகத்தில் உயர் பதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். சனி வக்ரம் பெறதுனால இந்த மாதிரி பல மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் கொண்டு வர போகிறாரு சனி. ஸோ கிரகங்கள் சேர்றது, வக்ரம் பெறுறது, இதனால் என்னென்ன பலன் நீங்கள் பெறுவீங்கிறத சொல்லிட்டேன். ஆக்சுவலி பொதுவாக உங்களுக்கு சொல்லணும்னா இந்த பத்து நாட்கள் புகழ் கூடும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு வரவும் செலவும் சமமாகும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு நல்ல முன்னேற்றம் ஏற்படும். கலைஞர்களுக்கு புதிய முயற்சிகளில் வெற்றியானது கிடைக்கும். மாணவ மாணவிகள் பலரும் பெற்றோர் மற்றும் ஆசிரியர்களுடைய ஆதரவு பெறுவீங்க. பெண்களுக்கு இல்லத்தில் நல்ல சம்பவங்கள் நடைபெறும். இந்த மாதிரி அதிர்ஷ்டங்கள் நிறைய உங்களுக்கு இருக்குன்னு சொல்லிக்கிட்டே இருக்கலாம். ஸோ இதுதான் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள். ஆக்சுவலி ஒரு பரிகாரம் சொல்கிறேன்னு சொன்னேன். அது என்னென்னா பணப்பிரச்சனை தீர்க்கிறதுக்கு நீங்கள் இந்த பரிகாரம் வந்து செய்யணும். ஐப்பசி மாதமும் ஸ்டார்ட் ஆயிருச்சு, அக்டோபரும் கடைசி வந்துருச்சு. அதனால் இந்த டைம் வந்து நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை வந்து செய்யுங்க. இந்த பரிகாரம் ரொம்ப சக்தி வாய்ந்த பரிகாரம். இந்த பரிகாரம் நீங்கள் செய்யறதுக்கு உகந்த நேரமாக கருதப்படுவது மாலை ஐந்து முப்பது மணியிலிருந்து ஆறு இருபத்தி எட்டு மணி வரை. இதற்கு காரணம் என்னன்னா இந்த நேரத்தில் தான் ரொம்ப சக்தி வாய்ந்த நேரங்கிறது சொல்லப்படுது. பஞ்சாங்க ரீதியாக கூறப்பட்ட நேரங்கிறதுனால இந்த நேரம் பரிகாரம் செய்யறது ரொம்ப முக்கியமாக சொல்லப்படுது. இந்த பரிகாரத்திற்கு இரண்டு ரூபாயும் ஒரு கிராம்பும் வேண்டும். இரண்டு என்பது மெயினாக வந்து சந்திர பகவானுக்குரிய எண். கிராம்பு வைத்து நாம் செய்யக்கூடிய எந்த பரிகாரமாக இருந்தாலும் அந்த பரிகாரத்தின் மூலமாக நமக்கு ஜனவசியம் மற்றும் பணவசியம் ஏற்படும் என்பது நாம் தெரிஞ்சிக்க வேண்டிய ஒன்று. ஏன்னா கிராம்பில் மகாலட்சுமி வந்து வாசம் செய்கிறாங்க. மகாலட்சுமிக்கு உரிய மூலிகை பொருளாக கருதப்படுது. அதனால் கிராம்பு வைத்து பரிகாரம் செய்யும் பொழுது மகாலட்சுமியுடைய அருள் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இதற்கு நம் நம்மளுடைய வீட்டில் ஏதாவது ஒரு இடத்துல மேற்கு திசையை பார்த்தவாறு அமர்ந்து கொள்ள வேண்டும். வெறும் தரையில் அமரக்கூடாது. ஒரு விரிப்பை விரித்து அதற்கு மேலே தான் அமர வேண்டும். பிறகு நம்மளுடைய வலது கையில் இரண்டு ரூபாய் நாணயத்தையும் மொட்டு உடையாத நல்ல கிராம்பாக பார்த்து ஒரு கிராம்பையும் வைத்து மூடிக்கொள்ள வேண்டும். இந்த கையை நம்மளுடைய மடியில் வைத்து கொண்டு சந்திர பகவான் மற்றும் சிவபெருமான மனதார வழிபாடு வந்து செய்ய வேண்டும். இப்படி செய்த பிறகு ஓம் நிசகராய வித்மஹே காலநாதாய தீமகே தந்தோ சந்திர பிரசோதயா எனும் சந்திர பகவானுடைய மூல மந்திரத்தை குறைந்தது இருபது நிமிடமாவது கூற வேண்டும். அதிகபட்சம் முப்பது நிமிடம் கூட கூறலாம். மனதார எந்தவித இடையூறுகளும் இன்றி இந்த மந்திரத்தை கூறி முடித்த பிறகு உங்களுடைய பண ரீதியான பிரச்சனைகள் அனைத்தும் தீர வேண்டும், கடன் பிரச்சனைகள் தீர வேண்டும் என்று மனதார வேண்டிக் கொள்ள வேண்டும். பிறகு ஒரு கவர்லேயோ அல்லது வெள்ளை நிற பேப்பரில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் இந்த இரண்டு ரூபாய் நாணயத்தையும் கிராம்பையும் வைத்து மடித்து எந்த இடத்துல நீங்கள் பணம் வைக்கிறீங்களோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வைத்து விட வேண்டும். அப்படி நீங்கள் வைக்கும்போது உங்களுக்கு பணமானது கண்டிப்பாக வந்து சேரும். ஸோ நம்பிக்கையோட இந்த பரிகாரத்தை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கடக ராசிக்காரங்க இந்த பத்து நாளில் ஏதாவது ஒரு நாள் செய்திடுங்க. நான் சொன்ன டைமிங்கில் செய்யுங்க, கரெக்டாக இருக்கும். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய கடகராசிக்காரங்களும் பார்த்து பயன்பெறணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலன் பெறட்டும். இதே போல் புதிய தகவல்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா நெக்ஸ்ட்டு நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு சிம்ம ராசிக்காரங்களுக்கு கடைசி பத்து நாட்கள் என்ன நடக்குங்கிற தகவல்களோடு புதிய வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி.